بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹ் வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹ் வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹ். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, ஈமானிய பயிற்றுவித்தல் என்ற தலைப்பிலே இன்றைய முதல் வகுப்பாக நாம் வாழக்கூடிய வாழ்வின் நோக்கம், குறிக்கோள் என்ன என்பதை இந்த வகுப்பிலே நானும் நீங்களும் கொஞ்சம் சிந்திக்க இருக்கின்றோம். அப்துல்லா இப்னு அம்ர் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் மூங்கிலால செய்யப்பட்ட ஒரு வீட்டை சரி செய்து கொண்டிருக்கின்ற அந்த சந்தர்ப்பத்தில் ரசூல்லாங்க அவங்கள கடக்குறாங்க. அப்ப அந்த நபித்தோழர்களை பார்த்து ரசூல்லாங்க கேட்குறாங்க, மாஹாதா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப அந்த நபித்தோழர் சொல்கின்றார்கள், கது வஹா ஃபனஹ்னு நுஸ்லிஹுஹு, இது வந்து கொஞ்சம் உடஞ்சி இருந்துச்சு, அதை நாங்கள் சரி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் யா ரசூலல்லாஹ் என்று சொல்கிறாங்க. அப்போ ரசூல்லாங்க அவங்கள பார்த்து சொல்கின்றார்கள், மா அரல் அம்ர இல்ல அஜல மின் ஸாலிக, நீங்கள் இப்போ சரி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களே, இதை விட மரணம் மிக அருகாமையில் இருக்கின்றது என்று சொல்லிட்டு ரசூலாங்க போயிடுறாங்க. மூங்கிலால செய்யப்பட்ட ஒரு வீட்டை செஞ்சுக்கிட்டு இருக்கிற நபித்தோழர்களை மறுமையை நோக்கி, மரணத்துக்கு பின்னாடி இருக்கின்ற வாழ்க்கையை நோக்கி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிந்திக்கிற விதத்தில் ஒரு செய்தியை சொல்லிட்டு அந்த இடத்தை விட்டு கடந்துடுறாங்க.
அல்லாஹ்வுடைய தூதர் அந்த நபித்தோழர்களுக்கு எதை உணர்த்த வருகின்றார்கள்? இந்த வீட்டை கட்டுறதுக்கோ அல்ல வீட்டை சரி செய்வதற்காகவோ படைக்கப்பட்ட ஒரு படைப்பினம் அல்ல மனிதர்களாகிய நீங்கள் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்துகின்றதை பார்க்கலாம். எனவே நானும் நீங்களும் வாழுகின்ற இந்த வாழ்க்கையினுடைய குறிக்கோள் என்ன? தாயுடைய வயிற்றிலிருந்து பிறக்கிறோம், வளர்றோம், முப்பது வயசு, நாற்பது வயசு, ஐம்பது வயசு வரைக்கும் வாழ்றோம். ஒரு கணம் யோசித்து பாருங்களேன், எதுக்கு நான் இந்த உலகத்துக்கு வந்தேன், எதுக்காக நான் வாழுகின்றேன்? திருமறை குர்ஆன் அல்லாஹ் சொல்கின்றான், ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத், வாழ்வையும் நாம் படைத்தோம், அந்த வாழ்விற்கு முடிவாக மரணத்தையும் நாம் படைத்தோம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்முடைய வாழ்க்கையினுடைய நோக்கம் என்ன, யதார்த்தம் என்ன? திருமணம் முடித்து குழந்தைகளை பெற்றெடுப்பதற்காகவா இந்த வாழ்க்கை எனக்கும் உங்களுக்கும்? பெற்றெடுத்த குழந்தைகளை இன்ஜினியர்களாக, டாக்டர்களாக அவர்களை ஆக்கி அதன் மூலமாக சந்தோஷத்தை, மகிழ்கள் மகிழ்ச்சிகளை அனுபவிப்பதற்காகவா இந்த வாழ்க்கை? அல்லது உலகத்தை அனுபவிச்சு உலகத்தை சொத்து செல்வங்களை சம்பாதிச்சு உலகத்தை அனுபவிப்பதற்காகவா இந்த வாழ்க்கை? எதுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை? இப்படி ஒரு முகம், இப்படி ஒரு கை, இப்படி ஒரு காலை கொண்ட ஒரு மனிதனை இந்த உலகத்தில் அல்லாஹ் படைக்க வேண்டிய அவசியம் என்ன, தேவை என்ன? திருமறை குர்ஆன் அல்லாஹ் என்னையும் உங்களையும் பார்த்து கேட்கின்றான், அயஹ்சபுல் இன்சானு ஐயுத்ரக சுதா, அப்படியே விட்டு விடுவோம் என்று மனிதன் நினைத்து கொண்டிருக்கின்றானா? ஏன் அல்லாஹ் இதை பார்த்து இதை இப்படி கேட்கிறான்டா, எங்களுடைய செயல்பாடுகள், எங்களுடைய சிந்தனைகள், எங்களுடைய அன்றாட நாங்கள் செய்யக்கூடிய நடத்தைகள் ஏதோ இந்த உலகத்துல நிரந்தரமாக வாழ வந்தவர்களை போன்றும் இந்த உலகத்தை அனுபவிக்கிறது தான் எங்களுடைய குறிக்கோள் என்றது போலும் நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. எங்களை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான், அயஹ்சபுல் இன்சானு ஐயுத்ரகு சுதா, அப்படியே விட்டு விடுவோம் என்று நாங்கள் உங்களை அப்படியே நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். அப்ப என்னுடைய உங்களுடைய வாழ்வின் நோக்கம் என்ன? எதுக்காக அல்லாஹ் எங்களை படைக்கணும்?
எங்களை விடுங்களே, எங்களை தவிர இருக்கின்ற இந்த உலகத்தில் அல்லாஹ்வால படைக்கப்பட்ட இந்த படைப்பினங்களை பத்தி அல்லாஹ் சொல்லும் போது வமா ஹலக்ன ஸமா வல் அர்த வமா பைனஹுமா லாஇபீன், வானத்தையும் பூமியையும் அந்த ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடியவைகளையும் விளையாட்டுக்காக நாங்கள் படைக்கவில்லை என்று அல்லாஹ் சொல்கின்றான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்கின்றான், வமா ஹலக்ன ஸமா வல் அர்த வமா பைனஹுமா பாத்திலா, வானத்தையும் பூமியையும் அந்த ரெண்டுக்கும் இடையில இருக்கின்றதையும் சும்மா வீணாக நாங்க படைக்கலன்னு அல்லாஹ் சொல்றான். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கின்றான், லவ் அரதுனா அன் நத்தஹித லஹுவன், உண்மையிலேயே வீணுக்கு தான் படைத்திருக்கின்றதை நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா, வீணுக்கு தான் நாங்க படைத்திருக்கின்றோம் என்றால் லத்தஹத்னாஹும் இல்லதுன்னா, நானே உங்களுக்கு சொல்லுவேன் உங்களை நாங்க வீணா தான் படைச்சிருக்கிறோம் என்று. எப்படி அல்லாஹ் சொல்றான்னு பாருங்க. இந்த உலகத்தையும் வானத்தையும் பூமியையும் அந்த ரெண்டுக்கும் இடைப்பட்டதையும் நாங்க வீணாதான் படைச்சிருக்கிறோம் என்று சொன்னா நாங்களே உங்களுக்கு சொல்லுவோம், வீணாதான் படைச்சிருக்கிறோம், நீங்க என்ஜாய் பண்ணிட்டு போங்க, சந்தோஷமா இருந்துட்டு போங்க, உலகத்தை அனுபவிச்சுட்டு போங்க. அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்றான், இன்குன்னா ஃபாயிலின், வீணாக படைத்து விட்டு வீணாக நீங்கள் அனுபவித்து போங்கள் என்று அதை ஏற்படுத்துறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாது, அதை நான் செய்வேன். இன்குன்னா ஃபாயிலின், அதை எனக்கு செய்யலாம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். தொடர்ந்து அல்லாஹ் பேசுகின்ற போது மா ஹலக்னாஹுமா இல்லா பில் ஹக்கி, தக்க காரணங்களோட தான் நாங்கள் இது எல்லாத்தையும் படைச்சிருக்கிறோம். மரத்தை படைத்திருக்கின்றோம் தக்க காரணங்களோட, மலைகளை படைத்திருக்கின்றோம் தக்க காரணங்களோட, வானத்தை, சந்திரனை, சூரியனை, பூமியை, இவை அனைத்தையும் தக்க காரணங்களோடு தான் நாங்கள் படைத்திருக்கின்றோம். வலாக்கின் அக்ஸரஹும் லா யஅலமூன், உங்களில் அதிகமானவர்கள் அறிய மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். மனுஷனை விட பகுத்தறிவே இல்லாத இந்த உலகத்தையே அல்லாஹ் தக்க காரணங்களோடு ஏதோ ஒரு நோக்கத்திற்காக படைத்திருக்கின்ற போது பகுத்தறிவோட சிந்திக்கின்ற ஆற்றலோட என்னையும் உங்களையும் அல்லாஹ் இந்த உலகத்துல சும்மா படைப்பானா? அப்ப என்னுடைய உங்களுடைய வாழ்வினுடைய நோக்கம் என்ன, அர்த்தம் என்ன, எதை நோக்கி நானும் நீங்களும் பயணித்துக் கொண்டிருக்கிறோம், எதுக்காக இப்படி ஒரு வாழ்க்கை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தரணும்? அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல கேட்கின்றான், அஃப ஹசிபுத்தும் அன்னமா ஹலக்னாக்கும் அபசா, உங்களை நாங்க சும்மா படைத்திருக்கின்றோம் என்றும், வ அன்னக்கும் இலைனா லா துர்ஜஊன், எங்களின் பக்கம் நீங்கள் திரும்ப வரமாட்டீர்கள் என்றும் நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றீர்களா?
allah கேட்கிறான், மனுஷனுடைய அந்த சிந்தனைகளையும் செயல்பாடுகளையும் மனுஷன் இந்த உலகத்தில் நடக்குகின்ற விதங்களையும் பார்த்து allah கேட்கிறான், அப்ப ஹசிபுத்தும் அன்னமா ஹலக்குனாக்கும் அபசா, உங்களை சும்மா நாங்க படைச்சிருக்கோம் நீங்க நினைக்கிறீங்களா? சும்மா படைச்சு அப்படியே வளர்றது, அப்படியே சாப்பிடுறது, அப்படியே விளையாடுறது, அப்படியே குடும்பம் நடத்துறது, அப்படியே குழந்தைகளை பெற்றெடுக்கிறது, வயோதிபத்தை அடைகிறது, மரணிச்சிட்டு மண்ணோடு மண்ணா போறதுக்கு இப்படி படைச்சிக்கிறோம் நீங்க நினைக்கிறீங்களா? திரும்ப எங்க கிட்ட வரமாட்டீங்களேன்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா என்று என்னையும் உங்களையும் பார்த்து allah கேட்கிறான். ஏனென்னா இந்த உலகத்துல நாங்கள் வீணுக்காக, விளையாட்டுக்காக, என்ஜாய் பண்றதுக்காக, இந்த வாழ்க்கையை வாழ்வதற்காக தான் படைக்கப்பட்டோம் என்று ஒரு கூட்டம் நம்பிக்கிட்டு இருந்தாங்க ரசூலான காலத்துல இருந்த மக்கள். அந்த மக்களை பார்த்து அல்ல அந்த மக்கள் என்ன சொன்னாங்கன்னா, ரசூலாங்க வந்து சொல்லும், மௌத்துக்கு போற ஒரு வாழ்க்கை இருக்குது, அங்க விசாரணை என்று இருக்குது, நரகம் சொர்க்கம் ஒன்று இருக்குது என்று ஈமான் குறித்து பேசுகின்ற போது அந்த மக்கள் என்ன சொன்னாங்கன்றது allah சொல்லி காண்பிக்கின்றான். மாஹிய இல்லா ஹயாத்ன துன்யா நமூத்து வனஹ்யா, இந்த உலக வாழ்க்கையில நாங்க வாழ்றது மரணிக்கிறதோட முடிஞ்சிடுச்சு, அவ்வளவுதான். வமா யுஹ்லிகுனா இல்ல தஹர், எங்களை இந்த காலம்தான் அழிக்குது. சின்ன வயசுலேருந்து இளைஞர் பருவத்துக்கும் இளைஞர் பருவத்திலிருந்து வயோதிபத்துக்கும் இந்த காலம்தான் எங்களை அழிக்குது. எனவே இந்த வாழ்க்கை இந்த உலகத்தோட முடிஞ்சிடுது, அவ்வளவுதான். மண்ணோட மண்ணா நாங்க போயிடுவோம். allah சொல்லிவிட்டு சொல்கின்றான், வமாலஹும் பிசாலிக மின் இல்மின், அவங்களுக்கு அது குறித்து எந்த அறிவும் இல்லை என்று allah சொல்லி காண்பிக்கின்றான். எனவே என்னுடைய உங்களுடைய வாழ்வினுடைய நோக்கம் என்ன? எதை நோக்கி நானும் நீங்களும் பயணிக்கின்றோம்? ஏன் இதை அடிக்கடி உங்ககிட்ட கேட்கிறேன்னா உங்களை சிந்திக்க வைக்கிறேன். நீங்க உட்கார்ந்துகிட்டு இப்ப சிந்திக்கணும், நான் எதுக்கு இந்த உலகத்துல பிறந்தேன், எதுக்கெல்லாம் என்ன இந்த உலகத்துல பிறக்க வச்சான் என்னுடைய உம்மா வாப்பட வயித்துல, நான் ஏன் வந்தேன் இந்த உலகத்துக்கு, நான் இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், என்ன பண்ண வேண்டிய ஒருவன் நான், என்ன இதை உணர்ந்தாதான் ஒருத்தனுக்கு வந்து அந்த ஈமான உள்வாங்கி இந்த உலகத்துல வாழ்றதுக்கு இலகுவாக இருக்கும். இதை உள்வாங்கலன்னு வைங்களே, நான் ஏன் இந்த உலகத்துக்கு வந்தேன், நான் என்ன வாழ்க்கை இந்த வாழ்றேன், இந்த இந்த குறிக்கோளை உணரலைன்னு சொன்ன இந்த கேள்வி கணைகளுக்கான விடைகளை நீங்கள் அறியவில்லையானால் இந்த உலகத்துல ஏனோதானே என்று நாங்கள் வாழ்வோம். எங்களை எவனாலையும் கேள்வி கேட்க முடியாது. பெயருக்கு தொழுவோம், பெயருக்கு ஜும்மாவுக்கு வருவோம், பெயருக்கு முஸ்லீமாக இருப்போம், எனக்கென்று ஒரு வாழ்க்கை இருக்கின்ற, எனக்கென்று ஒரு குறிக்கோள் இந்த உலகத்தில் இருக்கு, நாங்கள் வாழ்ந்துகிட்டு போவோமே தவிர ஈமான் குறித்த allah அல்லாஹ்வுடைய தூதரும் கற்றுத்தந்த அந்த பாடங்களை நானும் நீங்களும் வாழ்க்கையில நடைமுறைப்படுத்துவதாக இருந்தால் இந்த கேள்விகளுக்கான விடையை நானும் நீங்களும் ஆழமாக உள்வாங்கினால் மாத்திரமே உண்மையான ஒரு முஃமினாக, இறை விசுவாசியாக இந்த உலகத்துல வாழலாம். என்ன திருமறை குர்ஆன்ல allah கேட்கிறான், எங்களுக்கு இதயம் இருக்குது, படைத்த நோக்கத்தை நாங்க சிந்திக்காம இருக்கிறோம். கண்கள் இருக்குது, அல்லாஹ்வின் அத்தாட்சிகளை நானும் நீங்களும் பார்க்காமல் இருக்கின்றோம். காதுகள் இருக்குது, அல்லாஹ்வுடைய வேத வசனங்களை நாங்கள் கேட்டும் கேட்காமலும் இருக்கின்றோம். எங்களுக்கு முன்னாடி பல்வேறு படிப்பினைகள் அத்தாட்சிகள் இருக்குது, நாங்க படிப்பினை பெறக்கூடியவங்களாக இருக்கிறோமா? அல்லாஹ்வை கேட்கிறான், இது என்னையும் உங்களையும் பார்த்து, வலக்கது தரஅனா லி ஜஹன்னம கஸீரம் மினல் ஜின்னி வல் இன்சி, மனிதர்களையும் ஜின்களையும் நரகத்துக்கு நாங்கள் அதிகமான பேரை படைத்திருக்கின்றோம். லஹும் குலூபுன், அவர்களுக்கு உள்ளங்கள் இருக்கின்றது. லா யஃப்கஹூன பிஹா, அதன் மூலம் அவர்கள் சிந்திக்க மாட்டார்கள். allah சொல்றான் சிந்திக்க சொல்லி allah சொல்றான், ஆனா சிந்திக்க மாட்டாங்க. சில பேர் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க மனுஷனுங்க, அவங்க சிந்திக்க மாட்டாங்க. வலஹும் அயுனுன், அவர்களுக்கு பார்வைகள் இருக்கின்றன. லா யுப்சிரூன பிஹா, அதன் மூலம் அவர்கள் பார்க்க மாட்டார்கள். வலஹும் ஆதானுன், அவர்களுக்கு காதுகள் இருக்கின்றன. லா யஸ்மஊன பிஹா, அதன் மூலம் அவர்கள் கேட்க மாட்டார்கள். உலாயிக கல் அன்ஆம், அவர்கள் ஆடு மாடு ஒட்டகங்களை போன்று. மிருகங்கள் எப்படி இந்த உலகத்துல ஏனோ தானோ என்று நான் பிறந்தேன் வளர்ந்தேன் வாழ்றேன், நான் போற இடத்துக்கு போவேன், அது போறதை வந்து எங்களால அது போறது எங்களால கண்ட்ரோல் பண்ண முடியுமா? கொஞ்சம் பயிற்றுவிக்கப்பட்ட ஒரு மிருகமா இருந்தா கண்ட்ரோலாக இருக்கும். அதெல்லாம் நாங்கள் அடிச்சு கிடிச்சு அதை அந்த பக்கமா போ இந்த பக்கமா போன்னு சொல்லணும். அதை விரும்பினதை சாப்பிடும், விரும்பின நேரத்துக்கு தூங்கும், விரும்பின இடத்துல உட்காரும், விரும்பின மாதிரி போகும். அதுக்கென்று ரூல்ஸ் ரெகுலேஷன் ஏதாவது இருக்குதா இந்த உலகத்துல வாழ்றதுக்கு? இல்ல இல்ல. allah சொல்றான், உள்ளங்களிலிருந்து சிந்திக்காமல், கண்களிலிருந்து பார்க்காமல், காதுகளிலிருந்து செவியேற்காமல் இந்த உலகத்துல வாழ்றவன் அவன் ஆடு மாடு ஒட்டகங்களை போன்று allah சொல்லிவிட்டு சொல்றான், பல்ஹும் அதல், அதை விட மிக கேவலமானவன். ஏண்டா அதுக்கு உண்மையிலே பகுத்தறிவு இல்லை. இவனுக்கு பகுத்தறிவை கொடுத்தும் இவனுக்கு சிந்திக்கக்கூடிய ஆற்றலை கொடுத்தும் இவன் சிந்திக்காமல் ஏனோ தானோ என்று ஆடு மாடு ஒட்டகங்களை போன்று வாழுகின்றானே, allah சொல்றான் அதை விடவும் இவன் கேவலமானவன். உலாய்க ஹுமுல் காஃபிலூன், அவர்கள் அலட்சியம் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள் என்று திருமறை குர்ஆன்ல allah சொல்லி காண்பிக்கின்றான். அப்ப allah என்னையும் உங்களையும் தூண்டுறான், நான் எதுக்குடா உன்னை இந்த உலகத்துல படைச்சான் என்ற சிந்தி, இந்த வாழ்வினுடைய அர்த்தத்தை நோக்கத்தை வந்து சிந்திங்கன்னு சொல்லி allah சொல்றான். சும்மா நம்ம யோசிச்சு பார்ப்போமே, எங்கட வாப்பா அப்பா பெரிய அறிவாளியாக எங்கட வாப்பா இருந்திருப்பார், பெரிய ஹீரோவாக இருந்திருப்பார். இப்ப உலகத்துல குடும்பத்துல எங்கட குடும்பத்துல நானா தம்பி எங்களுக்குள்ள நாங்க எங்கட வாப்பாவை பத்தி பேசிக்கொள்றோமா? எங்கட உமாவை பத்தி பேசிக்கொள்றோமா? உம்மோட சமையலை பத்தி பேசுறோமா? வாப்போட அறிவாற்றலை பத்தி பேசுறோமா? இல்ல இல்ல, முடிஞ்சு. நாளைக்கு நானும் நீங்கள் மௌத்தா போனாலும் அவ்வளவுதான். யாரு பேசுவா எங்களை பத்தி? யாரு நினைப்பாங்க எங்களை பத்தி? யாரு சிந்திப்பாங்க? என் புள்ள அவன்ட லைஃப வாழுவா, என் மகன் அவன்ட லைஃப வாழுவா, என்ன சுத்தி இருந்த உலகம் அவங்களோட லைஃப் வாழ்ந்துகிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. என்னை பத்தி சிந்திக்க அவங்க டைம் இருக்குதா? நேரம் இருக்குதா?
நான் தான் என்னைய பத்தி யோசிக்க வேண்டும். அல்லாஹ் கேட்கிறான், எதுக்கு நான் உன்னை படைச்சேன்? கொஞ்சம் யோசி. எதுக்கு இந்த உலகத்தை படைச்சேன்? எதுக்கு இந்த உலகத்துல கொண்டு வந்து உன்னை உட்கார வச்சேன்? இதை யோசிச்சா தான் ஈமான உள்வாங்கலாம். அப்ப வாழ்வின் நோக்கம் இருக்கின்றதே, நான் இந்த உலகத்தில் ஏன் வாழுகின்றேன், எதற்காக வாழுகின்றேன், இந்த இந்த வாழ்வின் நோக்கத்தை இரண்டு விதமாக எனக்கும் உங்களுக்கும் புரிந்து கொள்ளலாம், இரண்டு விதமாக உள்வாங்கலாம். ஏன்னா இப்ப நாங்க இருக்கிறோம், எனக்கு ஐம்பது வயசுல இருக்கிறோம், நாற்பது வயசுல, கொஞ்சம் நாற்பது வருஷம் இந்த உலகத்துல நான் என்னடா பண்ணிக்கிறேன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இப்ப யோசிச்சு பாருங்களேன், ஒண்ணுமே இல்லை, ஜீரோ தானே. ஏதாவது ஏதாவது பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி பெரிய ஒரு லட்சியவாதியாக, சே இப்படி வா இப்படி பண்ணிட்டோம்டா, இப்படி வாழ்ந்துட்டோம்டா, இப்படி இருந்துட்டோம்டா என்று ஏதாவது ஒரு ஐம்பது வயசுல இருக்கிறோம், நாற்பது வயசுல இருக்கிறோம், பின்னுக்கு பாருங்களேன், நாற்பது வயசுல என்ன என்ன ஞாபகம் இருக்கும்? அந்த ஒரு பத்து வயசுல பதினஞ்சு வயசுல இந்த உலகத்தை அனுபவிச்ச அந்த என்ஜாய் பண்ணினோம் இருக்குது. ஏன்னா அப்ப ரூல்ஸ் இல்லை, ரெகுலேஷன் இல்லை, கண்ட மாதிரி விளையாடலாம், கண்ட மாதிரி இந்த உலகத்துல இருக்கலாம். அப்ப நம்ம போட்ட அந்த கூத்துகள் இருக்கின்றதை விளையாட்டு, அது மட்டும் தான் ஞாபகம் இருக்கும். அதை சொல்லி நாங்க என்ஜாய் பண்ணுவோம் எங்களோட லைஃபே தவிர மற்றபடி வேற என்ன இருக்குது? சும்மா யோசிச்சு பாருங்களேன், வேற என்ன இருக்குது எங்களோட லைஃப்ல? பின்னுக்கு சும்மா யோசிச்சு பாருங்க, நாற்பது வயசு தாண்டியாச்சு, ஐம்பது வருஷத்தை நான் தாண்டியாச்சு, ஐம்பத்தஞ்சு வயசு தாண்டியாச்சு, எதுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அல்ல எனக்கு தந்தான்? அப்ப இந்த வாழ்வின் நோக்கத்தை நாங்கள் புரிந்து கொள்வதற்கு இரண்டு விதமாக புரிந்து கொள்ளலாம். ஒன்று, அறிவின் மூலமாக, சிந்தனையின் மூலமாக. ஒன்றை நாங்கள் சிந்திக்கிறதின் மூலமாக, ஓ இதுக்கு தான் அல்லாஹ் நம்மளை படைச்சான் அப்படின்றத வாழ்வின் நோக்கத்தை புரிந்து கொள்ளலாம். இன்னொன்று, இந்த வஹீனுடைய அல்லாஹ்வுடைய இந்த வேத வசனங்களை, அல்லாஹ் பேசின அந்த வார்த்தைகளை நானும் நீங்களும் படிப்பதின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை, உண்மையான அர்த்தத்தை புரிந்து கொள்ளலாம். திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கின்றான், இன்ன ஃபீ ஹல்கிஸ் சமாவாதி வல் அர்தி வக்திலாஃபில் லைலி வன் நஹாரி, வானங்கள் பூமியை நாங்கள் படைத்ததிலேயும் இரவு பகல் மாறி மாறி வருவதிலேயும் லஆயாத்தில் லி உலில் அல்பாப், சிந்திக்கக்கூடிய சமுதாயத்திற்கு படிப்பினை இருக்கின்றது என்று. இந்த லஆயாத்தில் லி உலில் அல்பாப் என்ற இந்த வார்த்தை இருக்குது. இந்த லஆயாத்தில் லி உலில் அல்பாப் என்ற இந்த இந்த விதத்துல சிந்திக்கிறவங்களுக்கு, புத்தி உள்ளவங்களுக்கு, அறிவு உள்ளவங்களுக்கு படிப்பினை இருக்கின்றது என்றது குர்ஆன்ல அல்லாஹ் பல வசனங்கள்ல லஆயாத்தில் லிகௌமி யுமினூன், நம்பிக்கை கொண்டவங்களுக்கு படிப்பினை இருக்கின்றது. லஆயாத்தில் லிகௌமி யாகிலூன், புத்தி உள்ளவனுக்கு இதுல படிப்பு இருக்கிறது. லஆயாத்தில் லிகௌமி யதஃபக்கரூன், சிந்திக்கக்கூடியவங்களுக்கு இதுல படிப்பினை இருக்கிறது. லஆயாத்தில் லிஉலின் நுஹா, அறிவுள்ளவனுக்கு இதுல படிப்பினை இருக்கின்றது. இந்த லஆயாத்தில் லிகௌமின் லஆயாத்தில் லிகௌமின் என்று அல்லாஹ் பல இடங்கள்ல சொல்லி சொல்லி முடிக்கிறான். எதுக்கு அல்லாஹ் சொல்றான்னு சொன்னா, உன்ட வாழ்க்கையை பத்தி நீ சிந்தி என்று அல்லாஹ் சொல்றான். இதுல படிப்பினை இருக்குது.
சயின்ஸ விஞ்ஞானத்தை பேசுறதுக்கு குர்ஆன் அல்லாஹ் இறக்க இல்லை. குர்ஆனை இறக்கினது ஏன் நான் இந்த உலகத்துல எப்படி வாழணும், என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்ற அந்த வாழ்க்கை தத்துவத்தை, அந்த பாடத்தை கற்றுத்தருவதற்காக இறக்கப்பட்ட வேதம் தான் திருமறை குர்ஆன். எனவே அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்றல, ஆயாத்தில் உலில் அல்பாப், புத்தி உள்ளவங்களுக்கு படிப்பினை இருக்கின்றது. அவங்க எப்படிப்பட்டவங்கடா, அல்லதீன யத்குரூன அல்லாஹ கியாம வ குஊத வ அலா ஜுனூபிஹிம், நின்ற நிலையில, உட்கார்ந்த நிலையில, படுத்த நிலையில அல்லாஹ்வை சிந்திப்பார்கள். சிந்தித்து அவங்க என்ன சொல்லுவாங்களாம், ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா, யா அல்லாஹ் இந்த உலகத்துல நீ என்னையும் சும்மா படைக்க இல்லை, என்ன சுத்தி இருக்கின்ற எதையுமே சும்மா படைக்கவில்லை யா அல்லாஹ். சுபஹானக், நீ தூய்மையானவன். ஃபக்கினா அதாபன்னார். அவன் உணர்றான் வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை, அர்த்தத்தை, வாழ்க்கையினுடைய நோக்கத்தை உணர்ந்து அல்லாஹ்வை புகழ்ந்து, இந்த உலகத்தை சும்மா படைக்கவில்லை, என்ன என்னை சும்மா படைக்கவில்லை என்று சொல்லிவிட்டு அவன் உணர்ந்து, யா அல்லாஹ் மரணத்துக்கு பின்னாடி ஒரு வாழ்க்கை இருக்கின்றது, ஃபக்கினா அதாபன்னார், அந்த நரக வேதனையிலிருந்து என்னை நீ பாதுகாத்து விடு என்று அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்வான். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கின்றான், அந்த மனுஷன் என்ன சொல்லுவானாம் இறைவனிடத்துல, ரப்பனா இறைவா, இன்னனா சமிஅனா முனாதிய யுனாதி லில் ஈமானி அன் ஆமினு பிரப்பிக்கும், அகிலங்களை படைத்து பரிபாலிக்கக்கூடிய இறைவனாக அல்லாஹ்வை நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று ஈமானின் பக்கம் அழைத்த அந்த அழைப்பாளனின் அழைப்பை நான் செவியேற்றேன் யா அல்லாஹ். அந்த மனுஷன் அல்லாஹ் கிட்ட dua கேட்பானா, இந்த உலகத்தை சும்மா படைக்கவில்லை என்று சொன்னவன் அல்லாஹ் சொல்றான், யா அல்லாஹ் உன்னை நம்பிக்கை கொள்ளுமாறு இந்த ஈமானின் பக்கம் அழைத்த அந்த அழைப்பாளனின் அந்த அழைப்பை நான் செவியேற்று விட்டேன் யா அல்லாஹ். ஃபஆமன்னா, நான் நம்பிக்கை கொண்டு விட்டேன் யா அல்லாஹ், உன் பக்கம் சாய்ந்து விட்டேன். ஃபக்ஃபிர் லனா துனூபனா, என்னுடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். வகஃபிர் அன்னா சய்யிஆத்தினா, என்னுடைய பாவங்களை என்னை விட்டு அழித்து விடு. வத்தவஃபனா மஅல் அப்ரார், நல்லவர்களோடு தூய்மையானவர்களோடு என்னுடைய உயிரை கைப்பற்றி விடு யா அல்லாஹ் என்று அந்த மனிதன் பிரார்த்தனை செய்வான் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காண்பிக்கின்றான். இப்ப இவ்வளவு செய்திகளும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் தூண்டுறான். என்ன, உங்களுடைய வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை, அடிப்படை அந்த அஸ்திவாரத்தை நீங்கள் சிந்தியுங்கள். சிந்தித்து உங்களை சும்மா வீணாக விளையாட்டுக்காக, இந்த உலகத்தை அனுபவிப்பதற்காக, உலகத்தை சம்பாதிப்பதற்காக, உலகத்தின் பின்னால் ஓடுவதற்காக, உங்களுடைய குழந்தைகளை டாக்டர்களாக இன்ஜினியர்களாக ஆக்குவதற்காக, இந்த உலகத்தை அனுபவிப்பதற்காக உங்களை நாங்கள் படைக்கவில்லை என்பதை என்னையும் உங்களையும் சிந்திக்க வைத்து, ஈமானை ஆழமாக எங்களுடைய உள்ளங்களிலே பதிய வைத்து மறுமையின் பக்கம் அழைக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான வசனங்களை திருமறை குர்ஆனிலே எனக்கும் உங்களுக்கும் பார்க்கலாம். ரசூலுல்லாஹ் இந்த தர்பியத்தை தான் சஹாபாக்களுக்கு முன் வைத்தார்கள்.
அதெல்லாம் சில பேர் ஏத்து வரும். அந்த மக்கா காஃபிர்கள் கேள்வியாக, அம்மா யதசாஅலூன் அனின் நபஇல் அதீம் அல்லதீ ஹும் ஃபீஹி முக்தலிஃபூன். முஹம்மதை எதை பற்றி அவர்கள் கேள்வி கேட்கின்றார்கள்? மகத்தான அந்த நாளை பற்றியா? அவர்கள் அதிலே கருத்து வேறுபடுகின்றார்கள். ஏன்னா அவங்க அதை நம்ப இல்லை. மௌத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கின்றது என்றது நம்ப இல்லை. அங்கே நரகம் என்று ஒன்று இருக்கின்றது என்பதை அவர்கள் நம்பிக்கை கொள்ளவில்லை. சொர்க்கம் இருக்கின்றதை நம்பவில்லை. மண்ணோடு மண்ணாக நாங்கள் போய்விடுவோம், இதோட முடிஞ்ச இந்த உலக வாழ்க்கை அப்படின்னு அவங்க நம்பிக்கை கொண்டிருந்தார்கள். இந்த நம்பிக்கையை தான் ரசூலுல்லாஹ் ஆழமாக அந்த நபித்தோழர்களுடைய உள்ளங்களில் முதலாவதாக பதிய வைத்தார்கள். இதை தான் முதல்ல இந்த அடிப்படை, இந்த பேஸை தான் கொண்டு வந்து வச்சாங்க. இந்த பேஸை கொண்டு வந்து வச்சதுனால தான் நேற்று நாங்கள் பார்த்த சம்பவம், அல்லாவுக்காக வந்தவர்கள் தூதர் இடத்துல சஹாபாக்கள் இடத்துல எந்த உதவியையும் அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. துன்பங்கள், கஷ்டங்கள், நெருக்கடிகள் வந்தாலும் என் இறைவன் என்னோடு இருப்பான், என்னுடைய மரணத்துக்கு பின்னாடி நிச்சயமாக நான் ஈமானிலே உறுதி உள்ளவனாக இருந்தது இருந்ததற்கு எனக்கு சொர்க்கத்தை தருவான் என்ற அந்த ஆழமான நம்பிக்கை காரணம் வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை, நோக்கத்தை அவர்கள் உணர்ந்தார்கள். உணரும் விதத்தில் அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த பயிற்சி, தர்பியத் இருந்தது. இதை தான் முதல்ல நானும் நீங்களும் எங்களுடைய உள்ளங்களிலே இந்த தலைப்புக்குள்ள போறதுக்கு முத முதல்ல நான் யார், ஏன் இந்த உலகத்தில் அல்லாஹ் என்னை படைத்தான், என்னுடைய குறிக்கோள் என்ன? சும்மா உட்கார்ந்து யோசிங்க. நீங்க யோசிச்சிருப்பீங்க, திடீரென்று இன்றைக்கு நாங்க மௌத்தா போயிட்டோம், திடீரென்று மௌத்தா போயிட்டோம், எப்படி இருக்கும் எங்களோட வாழ்க்கை? அதுக்கப்புறம் கொண்டு போய் கபூர்ல தனியா வைப்பாங்க, முடிஞ்சு அதுக்கப்புறம் தொழ முடியுமா? நோம்பு நோக்க முடியுமா? சதக்கா கொடுக்க முடியுமா? ஏழைகளுக்கு உணவளிக்க முடியுமா? என் பொண்டாட்டியை பார்க்க முடியுமா? பிள்ளைய பார்க்க முடியுமா? நலம் விசாரிக்க முடியுமா? ஒண்ணுமே முடியாது இல்ல. அதுக்கப்புறம் திரும்ப இன்னொரு வாழ்க்கையில் இப்படி ஒரு வாழ்க்கை இருக்குமான்னு கேட்டா இல்லை. அதுக்கப்புறம் நான் செலவழித்த ஒவ்வொரு நிமிடத்தை பற்றியும், நான் செலவழித்த ஒவ்வொரு செக்கனை பற்றியும், நான் சம்பாதித்த ஒவ்வொரு ரூபாவை பற்றியும், நான் சம்பாதித்து செலவழித்த ஒவ்வொரு ரூபாவை பற்றியும் மறுமையில் அல்லாஹ் கேட்பான். கேட்டு அது சரியா இருந்தா சொர்க்கம், பிழையா இருந்தா நரகம். முடிஞ்சு என் வாழ்க்கை முடிஞ்சு, அவ்வளவுதான், அதோட முடிஞ்சு. இப்ப நாங்க ஐம்பது வயசு வாழ்ந்து பின்னுக்கு திரும்பி பார்த்தா என்னடா மறுமைக்காக வேண்டி செஞ்சிருக்கணும், ஒண்ணுமே இல்லைல்ல. அப்ப இன்னும் அஞ்சோ பத்தோ வருஷம் இருக்கும் நாங்க நினைச்சா எங்களுடைய வயதோட கம்பேர் பண்ண, அப்படின்னா நாளைக்கு மௌத்தா போகலாம், அடுத்த செகண்ட் மௌத்தா போகலாம். இப்படி எத்தனையோ பேர் பேசிக்கிட்டு இருக்கும் போது, விளையாடி கொண்டிருக்கின்ற போது அப்படியே சாய்ந்த நிலையில மௌத்தா போன எத்தனை பேரை நாங்க பாக்குறோம் வீடியோவுல.
அப்போ வாழ்க்கையினுடைய நோக்கம் யதார்த்தம் என்ன என்பதை நானும் நீங்களும் புரிந்தால் ஈமானிய இந்த பயிற்றுவித்தல் உள்வாங்கி அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வுடைய தூதருக்காக என்னை முழுமையாக அர்ப்பணித்து இந்த உலகத்தில் உண்மையான ஒரு மூமினாக முஸ்லிமாக வாழ வேண்டும் என்ற அந்த ஆசையும் ஆர்வமும் எனக்குள்ள வந்து இந்த உலகத்தில் சரியான ஒரு மனிதனாக வாழ நானும் நீங்களும் முயற்சி செய்வோம். எனவே இந்த தலைப்புக்குள்ள போறதுக்கு முதல்ல முதலாவதாக நானும் நீங்களும் அறை அறிய வேண்டிய அல்ல சிந்திக்க வேண்டிய, சிந்தித்து எங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களை கொண்டு வர வேண்டிய ஒரு தலைப்பு தான் வாழ்க்கையின் நோக்கம் என்ன, என்னுடைய குறிக்கோள் என்ன அப்படின்றத. எனவே இதை உணர்ந்த மனிதர்களாக நானும் நீங்களும் இதை சிந்திக்கக்கூடிய மூமின்களாக இருப்போமேயானால் நிச்சயம் எங்களுடைய வாழ்க்கையில அடுத்த நொடி பல மாற்றங்களை கொண்டு வரும், அடுத்த நாள் பல மாற்றங்களை கொண்டு வரும். எனவே அப்படி மாற்றங்களை கொண்டு வருவதற்கான அடிப்படை அஸ்திவாரமாக இந்த கேள்வியை இந்த தலைப்புல நாங்கள் பயணிக்கின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் கேட்டுக்கொண்டே இருந்தோமேயானால் அடுத்தடுத்த செய்திகளை பார்க்கின்ற போது அதை உள்வாங்குவதற்கும் உள்வாங்கி வாழ்க்கையில நடைமுறைப்படுத்துவதற்கும் மிக இலகுவாக இருக்கும். எனவே வாழ்க்கையின் நோக்கம் அப்படி என்னன்றதை இன்ஷா allah ரெண்டு விஷயத்தை கொண்டு அறிவின் மூலம் சிந்திப்பதின் மூலமாகவும் வஹீன் மூலம் சிந்திப்பதின் மூலமாகவும் இன்னும் கொஞ்சம் ஆழமாக எங்களுடைய வாழ்க்கை குறித்து இன்னும் கொஞ்சம் ஆழமாக திருமறை குர்ஆன் allah பேசியிருக்கிறான், அல்லாஹ்வுடைய தூதரும் பேசியிருக்கின்றார்கள். எனவே allah பேசின அந்த செய்திகள் என்னென்ன, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன செய்திகள் என்னென்னன்றதை நாங்கள் கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி இன்னும் கொஞ்சம் நாங்கள் சிந்தித்து அதற்கப்புறம் ஈமான் என்றால் என்ன, அந்த ஈமான எங்களை தக்க வைத்துக் கொள்வதற்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றத நாங்கள் இன்ஷா allah அதுக்கப்புறம் பார்ப்போம். எனவே நாளைய தினம் இந்த வாழ்க்கையினுடைய நோக்கத்தினுடைய அடுத்த கட்டமாக இன்னும் allah இந்த வாழ்க்கையில மறுமைக்கான மனிதர்களாக மாற்றுவதற்கு என்னவெல்லாம் என்னோடு உங்களோடு உரையாடி இருக்கின்றான் என்பதை நாங்கள் பார்ப்போம். வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.